அம்மா இப்போ என்ன பண்ண போற?
இந்த 18ஆம் பெருக்கு வருது இல்லையோ, அதுக்கு ஒரு Chakkarai Pongal பண்ணுவோம். அது ஒரு ஈஸி மெத்தடில் உனக்கு சொல்லித்தரேன் பாரு. இப்போ அதுக்கு தேவையான சாமான், இந்த கப்பால், இந்த மெஷரிங் கப்பால் நான் அரை கப்பு தான் பச்சரிசி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை பாரு, பச்சரிசி அரை கப்பு. அதுக்கு 1 கப்பு இதால் வெல்லம், நமக்கு தேவையான அளவு முந்திரி போட்டுக்கலாம். நெய் அதில் ஒரு 1/4 கப்பு நெய் விடலாம், நல்லா இருக்கும் அப்போதான். ஏலக்காய் பொடி, அப்புறம் இந்த தேங்காய் துருவல், அப்புறம் இந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கணும், அந்த அளவு விட்டுக்கலாம். அப்புறம் கோயில் எப்பயுமே அந்த கோயில் சக்கரை பொங்கலை பாரு, அந்த பச்சை கற்பூரம் தான் போடுவா. அதனோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப இந்த அளவு கூட இந்த அரிசிக்கு தாங்காது. இதில் இது இப்படி பொடி பண்ணிட்டு கொஞ்சம் போட்டால் போதும், இதில் பாதி போட்டால் போதும், அப்போ தான் அது நல்லா இருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாரு. இது பாரு, அந்த அரை கப் அரிசி வடித்து இந்த சாதம் வச்சுருக்கேன். இதுக்கு பாலுகள் எதுவுமே நம்ம விட வேண்டாம். பாரு, வெடிச்சுட்டு சூட்டோட இதை பாருங்க, இந்த மாதிரி ஓரளவு மசிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் ஆல்ரெடி இதை வெடித்து இதை மசிச்சு வச்சுட்டுருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு பெரிய வானொலி இருந்தால் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா நான் ஒரு ப்ரெஷர் பண்ண ஏதாவது அடிகனமான பாத்திரமா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ அளந்து ஒரு கப்பு வெல்லம் வச்சுருக்கோம் இல்லையா, அரை கப் அரிசிக்கு 1 கப்பு வெல்லம். எந்த மெஷர்மெண்ட்டோ அதில் எடுத்துக்கோங்க, நீங்கள் எதில் பண்ணுறீங்களோ. அப்புறம் இதில் முழுகிற அளவுக்கு ஜலத்தை விட்டா போதும். இந்த அளவு விட்டா போதும், ரொம்ப வேண்டாம். இதே அந்த வெல்லம் பார், அந்த தண்ணியில் கரைஞ்சிடுத்து. கரைஞ்சிட்டு இது பாகெல்லாம் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 மினிட்ஸு கொதிக்க தான் விடணும். கொதிக்க விட்டுட்டு இப்போ இந்த சாதத்தை எடுத்து அதில் போட்டுடணும். இந்த சாதம் குக்கரில் நீங்கள் வைக்கும்போது அடியடி பாத்திரத்தில் வந்து புளியஞ்சாத்துக்கு வச்சுக்கோங்க. ஜலத்தை கொஞ்சம் கம்மியாக வச்சு உதிர் உதிராக வெடிக்கணும் இல்லையா கலந்த சாத்துக்கு, அப்போ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அது மேலே ஒரு தட்டை போட்டுட்டு இந்த மாதிரி Chakkarai Pongal ஒரே அட்டை ஸ்டேச் ஒரே இதுலேயே ஆகிடும் பெரிய குக்கர் இருந்துன்னா. அதுக்கு இந்த அரை கப்பு வச்சுட்டு அது கொஞ்சம் தாராளமாக தண்ணியை விட்டுக்கோங்க. ஏன்னா இது இப்போ இந்த வெள்ளைப்பாகல் இதை போடும்போது கொஞ்சம் நெத்தாயிடும்.
அதுக்காக தான் சொல்கிறேன். எடுத்த உடனே கொஞ்சம் குழைச்சிடுங்க. அந்த சாதம் போட்டால் இன்னும் வரப்பாக இருக்கும். மேல் சாதம் கொஞ்சம் குழச்செல்லாம் நம்ம வடித்தோம்னா அதை இந்த கரண்டியால் ஒரு மசி மசிச்சுட்டு நீங்கள் இப்போ இதில் போட்டிங்கன்னா இதில் கொஞ்சம் நெத்தான மாதிரி இருக்கும். இது சாப்பிடும்போது ஆக்சுவலாக அவலில் பண்ண மாதிரி இருக்கும் நம்ம சாப்பிடச்ச. இது கொஞ்சம் நேரம் இந்த ஜலம்லாம் வத்தர மட்டும் நல்லா கொதிக்கணும். இப்போ பார்த்தியா இப்படி சேர்ந்த மாதிரி வந்திருக்கு. முதல்ல எப்படி இருந்தது கலரு, இப்போ வர வர அந்த கலர் நல்லா சக்கரை பொங்கல் கலர் வந்ததா. இப்போ கோவில்லாம் என்ன, நம்ம இப்படியே வேணாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கோவில்லாம் என்ன பண்ணுவான்னா கொஞ்சோண்டு கேசரி பவுடர் போடுவா அந்த கலருக்காக. அது ஒரு ஸ்பெஷல். வேணுங்கிறவா போட்டுக்கோங்க, வேணாங்கிறவா அப்படியே இந்த ஸ்டேஜே எடுத்துட்டா இன்னும் கொஞ்சம் நேரத்தை அது வந்து நல்லா இறுகின்றோம். இன்னும்லாம் வச்சிருக்கவே வேண்டாம் அடுப்புல. இப்போ வந்து இதை மாத்திடுறேன். இதுக்கு வந்து நல்லா இது தேங்காய் எல்லாம் போடணும் இல்லையா, முந்திரி தேங்காய் அதெல்லாம் வறுத்து போட வேண்டியதுதான் அடுத்து. இப்போ வானொலி காஞ்சு கொடுத்து இதுக்கு நல்லா ஒரு 1/4 கப் நெய் விட்டாதான் நல்லா இருக்கும். சக்கரை பொங்கலுக்கெல்லாம் கொஞ்சம் நெய் இருந்தால் தான் நல்லா இருக்கும். இது உருகின உடனே இந்த முந்திரியை போட்டுக்கலாம். இது பார் முந்திரி சவக்க இருந்ததா. திராட்சை பிடிக்கிறவா போட்டுக்கோங்க. எங்கள் கையில் இன்னைக்கு இல்லை, அதனால நான் போடல. அது போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த தேங்காய் துருவல் ஒரு கரண்டி இதை போட்டுட்டு இதையும் வறுத்துக்கணும் நல்லா வாசனை வர நல்லா செவப்பாக வறுத்துக்கணும். அப்பதான் நல்லா இருக்கும். செவப்பாக எடுத்தா நல்லா பாருங்க. இப்போ என்ன பண்ணு, கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி அதையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இப்போ இந்த சக்கரை பொங்கல் எடுத்து கொட்ட வேண்டியதுதான். இப்போ என்ன பண்ணும், அந்த பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதை இந்த பச்சை கற்பூரத்தை நல்லா கையால் இப்படி இது பாருங்க, இப்படி பண்ணிட்டு இந்த இதே இருக்கக்கூடாது, நல்லா இல்லை ஒரு இதாலையாவது கட் பண்ணிக்கோங்க, இடிச்சுக்கோங்க. இவ்வளோதான் போடணும், அதுக்கு மேலே போடக்கூடாது. இதே கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் ஆக ஆக அது இறுகிடும் உங்களுக்கு. அடுப்பை நான் வந்து மூட்டவே இல்லை, நான் அதில் இருக்கிறதே அந்த சூட்டில் போட்டு பண்ணாலே போதும். ஏன்னா நல்லா வறுத்துட்டோம். அந்த சக்கரை பொங்கலில் போட்டு இப்படி பரட்டிட்டாலே போதும். அவ்வளோதான் பாரு, கம கமான் வாசனை, பச்சை கற்பூர வாசனை தூக்கிறது. அவ்வளோதான் ஆச்சு. சாமி நிவேதத்தை பண்ணிட்டு எல்லாரும் சாப்பிட வேண்டியதுதான்.